மற்ற செயலில் நன்றி, வணக்கம். என்னுடைய உயிர் இருக்கும் வரை இந்த மக்களுக்காகத்தான் உழைப்பேன் என்று ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒருவேளை உணவளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அதற்காகவும் அவரை இருகரம் கூப்பி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய மாவட்டத்திலே அவர் ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் நல அவருடைய மக்கள் நல கனவு திட்டமான அந்த திட்டம் சிறப்பாக செயல்படுவதற்கு ஒவ்வொரு முகாமிற்கும் முடிந்தவரை சேலத்திலே இருக்கும்போது நடைபெற்றுள்ள முகாம்களில் 90% மேற்பட்ட முகாம்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் நேரடியாக வருகை புரிந்து எப்படி அது நடக்கின்றது, மக்களுக்கான கோரிக்கைகள் முறையாக அங்கு பதிவு செய்யப்படுகின்றதா, மக்களுடைய குறைகள் தீர்க்கப்படுகின்றதெல்லாம் என்று ஆய்வு செய்து அவர்களுக்கான உதவிகளை உடனே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாநகராட்சியை பொறுத்தவரை பல்வேறு நலப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குடிநீர் விநியோகத்தை பொறுத்தவரை அம்மாப்பேட்டையிலே ஒரு மாபெரும் முயற்சி எடுத்த நம்முடைய ஆணையாளர் அவர்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்த ஒரு கீழணை தொட்டி 25 லட்சம் எம்எல்ஏ தேக்கி வைக்கக்கூடிய அந்த தொட்டியை சுத்தம் செய்து வைத்திருக்கின்றார்கள். அதை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் அதற்கான முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் அம்மாப்பேட்டை பகுதியிலே நிச்சயமாக மின்தடை, அந்த இயற்கை இடர்பாடுகள் வந்தால் கூட தண்ணீர் வந்து தொடர்ந்து மக்களுக்கு அதிக நாள் இடைவெளி இல்லாமல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தீர்மானம் எண் 55 நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பேருந்து நிலையத்திலே எல்இடி விளக்குகள் மூலம் விளம்பரம் செய்யப்படுவதற்கு ஒரு அறிவிப்பை செய்திருக்கின்றீர்கள். என்னுடைய 33 நிபந்தனைகளோடு செய்திருக்கின்றீர்கள். ஒவ்வொன்றையும் படித்து பார்த்தேன், வரவேற்கின்றேன். மிகவும் சிறப்பான கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள். அதோடு நான் கேட்டுக்கொள்வது என்றால், மாநகராட்சி எல்லைக்குள் அறிவிக்கப்படும் எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலும், செய்யப்படும் எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலும் அதில் 15-20% தூய்மையை பற்றி, திடக்கழிவு மேலாண்மை பற்றி, நகர் நலத்தை பற்றிய விளம்பரங்கள் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையும் நீங்கள் அதிலே கூடுதலாக சேர்த்தினால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மற்ற செயலில் நன்றி, வணக்கம். மற்ற செயலில் நன்றி, வணக்கம்.